வணக்கம் ஐயா. நம்மளுடைய ஆலய வரலாறு, இந்த ஸ்தலம் வந்து எப்படி இந்த இடத்துல உருவாகுது, ஐயாவுக்கு வந்து ஏன் திருமேனி அழகர் அப்படிங்கிற பேர் உருவாக காரணம், அம்பாளுக்கு வடிவாம்பிகை உடனாய வடிவாம்பிகைங்கிற பேர் உருவாக காரணம், அதை கொஞ்சம் விளக்கமாக சொல்ல முடியும்.
அதாவது இது வந்து பழங்காலத்து கோயில். இது நாடு சோழ நாடு, பல்லவரால் கட்டப்பட்டதாக சொல்லப்படுகிறது. மகேந்திர பல்லவரால் கட்டப்பட்டதாக சொல்லப்படுது. அதனால்தான் மகேந்திர பள்ளிங்கிற அந்த பெயரானது பெயர் காரணம் சொல்லப்படுகிறது. அதாவது திருநாமத்தில் வந்து திருமேனி அழகர் என்று சொல்லப்படுகிறது. அம்பாளுக்கு வடிவாம்பிகைன்னு சொல்லப்படுகிறது. அழகர் என்று வடிவாம்பிகைன்னா அழகுடைய திருமேனி. 1000 சூரியர்கள் வந்து பூஜை பண்ணனால திருமேனி அழகர் என்றும் அம்பாளுக்கு வடிவாம்பிகை என்றும் சொல்லப்பட்டது. ஞான சம்பந்தர் சந்திரன் கதிரவன் தகுபுகழ் அயனோடு இந்திரன் வழிபட இருந்தவன் இறைவன் மந்திர மறைவலர் மகேந்திர பள்ளியுள் அந்தமில் அழகனை அடிபணியும் தூமின் என்று சொல்லியிருக்கார். ஏன்னா பெரும்பாலும் வந்து வைணவத்தில் அழகர் பேர் வரும். இங்கே உள்ள சிறப்பு என்னன்னா, இவ்வூருக்குள்ள சிறப்பு சிவனுக்கு வந்து திருமேனி அழகர், அம்பாளுக்கு வடிவாம்பிகை என்று பெயர்.
இந்த கோயிலோட தீர்த்தங்களை பற்றி சொல்லுங்க.
அதாவது இவ்வாலயத்துக்கு எதிர்கால உள்ள தீர்த்தம் பிரம்ம தீர்த்தம் என்ற பெயர். இந்த தீர்த்தத்தில் என்ன விசேஷம்னா, கிருஷ்ண பரமாத்மா பித்ருக்களுக்காக தர்ப்பணம் பண்ணியிருக்கார். அதாவது பித்ருனா முன்னோர்கள். அதாவது அவர் வந்து பித்ரு சாபத்துக்காக இந்த குளத்துல சாணம் பண்ணிட்டு விளக்கு போட்டு அந்த பித்ரு விமோசனம் அடைஞ்சிருக்கார். அதாவது பித்ரு சாபம் நிறைவு பெற்றிருக்கார். அதன் பேர் தேவேந்திரன். இந்திரனுக்கு தேவேந்திரன் பேர். தேவேந்திரன் வந்து அந்த காலத்தில் அகலிய சாபம்னு ஒன்று இருக்குது. அந்த சாபத்தை வந்து முற்றிலும் எல்லா கோயிலுக்கும் போயிருக்காங்க. இருந்தாலும் முற்றிலும் நிறைவு பெற்றது மகேந்திர பள்ளியிலன்னு சொல்லப்படுது. அதனால் 48 நாட்கள் அந்த தீர்த்தத்தில் நீராடி அந்த ஸ்ரீ சாப விமோச்சனம் பெற்றிருக்கார். அதனால் இப்பயும் அமாவாசை பௌர்ணமியில் பிறந்தவா, முன் ஜென்ம தோஷங்கள் உள்ளவா, ஸ்ரீ சாபம் உள்ளவா, இந்த குளத்துல சாணம் பண்ணிட்டு சுவாமிக்கு விளக்கு போட்டு சுவாமியை வழிபட்டால் அந்த தோஷங்கள் நீங்கப்படுறதா சொல்லப்படுது.
சூரியனும் சந்திரனும் வழிபட்டதா இந்த ஸ்தலத்துல சொல்றாங்க. அது எந்த காலகட்டங்களில் சூரியன் சந்திரன் வழிபட்டாங்க, எதனால வந்து வழிபட்டாங்க?
அதாவது அந்த கிருஷ்ண பரமாத்மா வந்து பித்ருக்கள் தோஷத்துக்காக இங்கே வந்து அவர் வந்து தர்ப்பணம் பண்ணியிருக்கார். அப்படிங்கும் போது ரெண்டு பேரும் அந்த சமயம் வந்திருக்காங்க. நாளைக்கு அமாவாசை வரும்போது இன்னைக்கு நீ தர்ப்பணம் பண்ணுறியே அப்படின்னு கேட்டிருக்காங்க. இல்லை, இதுவுமே எனக்கு பித்ருக்கள் சாபம் இருக்குது, அமாவாசைன்னா ரெண்டு பேரும் வரணும், நீங்கள் வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது, சரி பரமாத்மாவே இப்படி வழிபடும் போது இந்த சுவாமியை நம்ம வழிபடணும் அப்படின்னு அவங்க வழிபாடு செஞ்சுருக்காங்க. இது வந்து சூரியன் பூஜையானது விசேஷமாக நடைபெறும். பங்குனி 7ஆம் தேதி முதல் 13ஆம் தேதி வரை இந்த சூரிய பூஜையானது விசேஷமாக நடைபெறும். அதாவது சூரிய உதயாதி நாழிகை காத்தால ஒரு 6 மணிலேருந்து 6:30 மணிக்குள்ளே சுவாமிக்கு வந்து திரை போடாமல் சூரிய ஒளி சுவாமி மேலே அடிக்கும். அப்போ பூஜை நடக்கும். அதாவது சூரிய பூஜை என்ற பெயர். இப்போவும் விசேஷமாக வருஷ வருஷம் பங்குனி 7ஆம் தேதி முதல் 13ஆம் தேதி வரை இந்த சூரிய பூஜை நடைபெற்று கொண்டு வருகிறது.
அது மாதிரியான பூஜைகள் செய்வதனால என்னென்ன பலன்கள் வந்து நமக்கு கிடைக்கும்?
அதாவது இந்த மாதிரி சூரிய பூஜையை பார்ப்பதனாலும் கண்ணுக்கு வந்து கண் வந்து நல்லா தெரியும். இந்த சூரிய ஒளி சுவாமி மேலே அடிக்கும் போது கண்ணு வந்து நல்லா தெரியும். அதேமாரி நம்ம ஜாதகத்தில் சூரிய தசை சந்திர தசை உள்ளவா அவளுக்கு வந்து அந்த விமோச்சனங்கள் நீங்கி நல்வாழ்வு அடைவார் என்று பெரியவர்கள் சொல்லுவார்.
இந்த ஆலயத்துடைய விருட்சம் என்ன? தல விருட்சம்.
அதாவது இந்த ஆலயத்தோட தலைவிருட்சம் கண்டமரம்னு பேர். அது வந்து தாழை மரம் கிடையாது, கண்டமரம்னு பேர். அந்த காலத்தில் வந்து இது பெரிய கோலாக இருந்திருக்கு. இப்போ வந்து தாழை கண்டமரமானது ஒரு இந்த கோவிலுக்கு நேராக ஒரு அரை கிலோமீட்டர் தொலைவில் இப்போவும் இருக்குது.
இப்போ இந்த ஆலயங்கள் வந்து எப்போ வந்து ஆலயமாக எப்போ வந்து கட்டமைக்கப்பட்டது ஐயா?
அதாவது வந்து பல்லவரால் கட்டப்பட்டது. இது வந்து எங்கள் தலைமுறையில் எங்கள் தாத்தாலேருந்து 5 தலைமுறை இருந்திருக்காங்க. அவ சொல்கிறத வச்சு நான் சொல்கிறேன். அதாவது இது வந்து மூர்த்தி வந்து சுயம்புன்னு சொல்லுவாங்க. அதாவது சுவாமி வந்து சுயம்பு அப்படியே நேராக, அதாவது திருவாரூர் திருவானைக்காவல் திரு மகேந்திரபுரி ஞானசம்பந்தன் பாடியிருக்கா. அதனால் சுயம்பு மூர்த்தி இது. இது வந்து அம்மன் கோயில் பள்ளங்கிறது தனியாக இருந்திருக்கு. 1938 இது நிர்மாணிக்கப்பட்டது. அம்பாள் சன்னதி இங்கே வச்சு நிர்மாணிக்கப்பட்டது.
இப்போ இந்த ஆலயத்துக்கு பண்ணக்கூடிய சிறப்பு பூஜைகள்லாம் எந்தெந்த காலகட்டங்களில் என்னென்ன பூஜைகள் வந்து செஞ்சுக்கிட்டு வரீங்க?
அதாவது இப்போ உள்ள காலகட்டத்தில் இது வந்து அறநிலையத்துறை கீழே உள்ளது. இருந்தாலும் நாங்கள் பரம்பரையாக பூஜை செய்வதனால மாத பிரதோஷம், சிவராத்திரி, சுப்பிரமணிய சுவாமிக்கு கிருத்திகை, சங்கட சதுர்த்தி, விசேஷமாக இந்த சூரிய பூஜை சிவன் ராத்திரி பண்ணிட்டு வரோம்.
இப்போ இந்த ஆலயங்களில் வந்து அமாவாசை, பௌர்ணமி இந்த பூஜைகளை வந்து சிறப்பாக நடைபெறதா சொல்கிறாங்க. வெளியூர்களில் இருந்தும் பக்தர்களை வந்து குறிப்பிட்டு அந்த அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாட்களில் வந்து பூஜைக்கு சிறப்பாக வராங்க. அந்த அமாவாசை பௌர்ணமி நாளில் வரக்கூடிய காரணம் என்ன? அதனால என்னென்ன தோஷங்கள்லாம் நிவர்த்தி ஆகுது? என்ன புண்ணியங்கள் நமக்கு புண்ணியங்கள் கிடைக்கிறது?
நான் முன்னாடியே சொன்னேன் இல்லையா, அதாவது கிருஷ்ண பரமாத்மா பித்ருக்களுக்காக தர்ப்பணம் பண்றார். ஆனால் பித்ரு தோஷம், முன்ஜென்ம வினை, ஸ்ரீ தோஷம் உள்ளவா, அமாவாசை பௌர்ணமியில பிறந்தவா திதி தோஷம் சொல்லுவா. அது எல்லாருக்கும் கிடையாது. ஜாதகத்தில் அமைஞ்சா திதி தோஷம் உள்ளவா இந்த குளத்துல அமாவாசை பௌர்ணமியில சாணம் பண்ணிட்டு இந்த சுவாமி வழிபட்டா அது நீங்கப்படுறதா சொல்லப்படுது. அதனால விசேஷ பூஜையானது அதாவது நம்ம 27 நட்சத்திரங்கள் என்று சொல்லுவாங்க. 27 விளக்கு போட்டு இந்த குளத்துல சாணம் பண்ணிட்டு 27 விளக்கு போட்டு 19 முறை சுவாமியை வலம் வந்து சகஸ்நாம பூஜைன்னு ஒன்று இருக்குது. அதாவது 1008 அர்ச்சனை. அந்த சகஸ்நாம பூஜை, அபிஷேகங்கள், அர்ச்சனைகள் பண்ணுவதால் இந்த பித்ரு தோஷம், ஸ்ரீதோஷம், முன்ஜென்ம வினை, குரு அவயோகி தோஷம், திதி தோஷம் இந்த மாதிரி தோஷங்கள் சொல்லக்கூடிய எல்லாம் நீங்கி அவர்கள் அதாவது சுருக்கமாக சொன்னால் ஒரு மனிதனுடைய தலையெழுத்தை மாற்றி நல்வாழ்வு அமையிறதா சாஸ்திரம் சுவாமி வழிபட்டார் திருமேனியர்.
இப்போ ஏன் இது மாசி மாசமா இருக்கு. இந்த மாசி மாசத்துல பௌர்ணமி வருது, மாசி மகமும் வருது. இந்த பௌர்ணமி எப்போ வருது, மாசி மகம் எப்போ வருது? அது கொஞ்சம் விளக்கங்கள் கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்க.
அதாவது மாசி மகத்துல பௌர்ணமி மறுநாள் தான் வருது. இருந்தாலும் மாசி மகம் விசேஷம். அதாவது மாசி மகம்தான் சைவ வைணவ முருகப்பெருமான் அம்பாளுக்கு விசேஷமான தலம். விசேஷமான மாசி மகம் மட்டும்தான். பாக்கியெல்லாம் ஒரு இதை பார்த்தீங்கன்னா வைணவத்தில் பண்ணுவா, சைவத்தில் பண்ணுவா. ஆனால் இந்த சைவம் வைணவம் அம்பாள் முருகப்பெருமானுக்கு பண்ணக்கூடியது மாசி மகம். மகம் என்றால் அதாவது 27 நட்சத்திரத்தில் 11வது நட்சத்திரம் மகம், அது விசேஷம். ரெண்டாவது வந்து இதில் வந்து தீர்த்தவாரி பண்ணுவோம்.